ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே, welcome to Siddhu vlogs. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வேலூர் மாவட்டம் புதுவசூரில் இருக்கிற தீர்த்தகிரி வடிவேலு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலை தரிசிக்க தான் வந்திருக்கோம். இந்த தீர்த்தகிரி மலையில் உலகத்திலேயே மூன்றாவது உயரமான முருகர் சிலை இங்கே தான் இருக்குது. அதையும் தரிசிக்க தான் வந்திருக்கோம். ஜூன் 22ஆம் தேதியான இன்னைக்கு கிருத்திகை, அதுவும் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால மக்கள் கூட்டம் ரொம்பவே அதிகமாகவே இருந்தது. இதுதான் தீர்த்தகிரி மலைக்கு மேலே வர நடப்பாதை. 2 வீலர் 4 வீலர் மலைக்கு மேலே போகிறதுக்கான வழிபாதையும் இருக்குது. இப்போலாம் மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால இப்போ வாகனங்கள் மலைக்கு மேலே போக அனுமதிக்கிறது இல்லை. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணி தான் ஆகுது. அதுக்குள்ளவே இவ்வளோ மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே இருக்கிற மூலவரான வடிவேலு சுப்பிரமணியரை தரிசிச்சிடலாம். அப்புறமா நம்ம 92 அடி உயரமான முருகரை போய் தரிசிக்கலாம். கோயிலுக்குள்ளே உள்ளே போனால் முதல்ல இருக்கிறது கொடிமரம். இங்கே கோயிலோட கோபுரம் இருக்குது. ரொம்பவே அழகாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. கோயிலுக்குள்ளே உள்ளே வந்தோன்னா இங்கே முதல்ல இருக்கிறது செல்வ விநாயகர். அடுத்து இங்கே சூரிய பகவான் இருக்கார். மூலவரோட நுழைவாயிலில் இங்கே லக்ஷ்மி தாயார் இருக்காங்க. மூலவரான வடிவேலு சுப்பிரமணியர், முருகர் மற்றும் வள்ளி தேவயானை வெள்ளி கவச உடையோட மலர்களால் அலங்காரம் பண்ணி பக்தர்களுக்கு ரொம்பவே அழகாக காட்சியளிக்கிறாங்க. நம்ம வெளியே வந்தால் இங்கே முதல்ல இருக்கிறது தட்சிணாமூர்த்தி. அடுத்து இங்கே இருக்கிறது ஸ்ரீ பெருமாள். அடுத்து இங்கே இருக்கிறது நால்வர். முதல்ல இருக்கிறது அப்பர், அடுத்து திருஞான சம்பந்தர், அடுத்து சுந்தரர், அடுத்து மாணிக்க வாசகர், அடுத்து நடராஜர், சிவகாமி அம்பாள். அடுத்து இங்கே நந்தி பகவான். இங்கே காசி விஸ்வநாதர் சிவலிங்கமாக காட்சியளிக்கிறாரு.
அடுத்து இங்கே விசாலாட்சி அம்பாள். அடுத்து இங்கே பாம்பன் சுவாமிகள் இருக்கார். அடுத்து சாய்பாபா. அடுத்து அன்னபூர்ணி தாயார். அடுத்து லக்ஷ்மி தாயார், சரஸ்வதி தாயார். அடுத்து மகாவிஷ்ணு பகவான். அடுத்து இங்கே துர்க்கை அம்மன். அடுத்து இங்கே உற்சவரான முருகர் மயில் வாகனத்தோட காட்சியளிக்கிறாரு. அடுத்து இங்கே நம்ம போகிற வழியில் கன்னி தாயார்களோட சன்னதி இருக்குது. அவங்களையும் நம்ம தரிசிச்சுட்டு போயிடலாம். இங்கே முதல்ல இருக்கிறது விநாயகர். ரெண்டு பக்கமும் நாக தெய்வங்கள் இருக்காங்க. இங்கே கன்னி தாயார்கள் இருக்காங்க, அவங்களையும் தரிசிச்சுட்டுங்க.
நண்டுலாம் வேணாம், கார்லேயே போயிடலாம். அதோ வேணாம் வேணாம்.
ஹலோ.
இது தாங்க உலகத்திலேயே மூன்றாவது உயரமான முருகர் சிலை. எவ்வளோ பிரம்மாண்டமாக எவ்வளோ அழகாக இருக்காரு பாருங்க.
போலாம் போலாம்.
92 அடி உயர முருகர் சிலைக்கு கீழே உற்சவரான முருகரை வச்சுருக்காங்க.
எது மாதிரி?
அவரை தரிசிக்கிறதுக்கான கியூ தான் இது. அந்தளவுக்கு ரஷ்யா ரொம்பவே அதிகமாக இருக்குது. இந்த 92 அடி உயர முருகர் சிலையை பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கலாம். அந்தளவுக்கு ரொம்பவே அழகாக வடிவமைச்சிருக்காங்க. இந்த பெயிண்டிங்லாம் பார்த்தா ரொம்பவே நுணுக்கமாக ரொம்ப அழகாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. கேலண்டரில் வர முருகர் ஃபோட்டோ மாதிரியே இந்த சிலை இருக்குது. அந்தளவுக்கு அழகாக இருக்குது. ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து பார்க்கலாம். அந்தளவுக்கு ரொம்பவே அழகான ஒரு சிலை. இந்த கோயில் திறந்திருக்கும் நேரம்னு பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து மதியம் 1 மணி வரைக்கும், மாலையில் 4 மணிலேருந்து இரவு 8 மணி வரைக்கும் தான் கோயில் திறந்திருக்கும். நீங்கள் எல்லோரும் வந்து இந்த முருகரை தரிசிங்க. இந்த முருகரோட அருளை பெறுங்க. அவ்வளோதான் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். நம்ம முருகரோட பின்தோற்றம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். நிறை குறைகள் எது இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். கூடிய சீக்கிரம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.